ஏழு தலைமுறை பாவங்களை போக்கும் பச்சரிசி. ஒருவர் ஏழு தலைமுறைக்கு முன் செய்த பாவங்களும் இந்த தலைமுறையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களும் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களும் என அனைத்தும் தீருவதற்கு ஒரே வழி. சனிக்கிழமை அன்று பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி நன்கு பொடி செய்து கொண்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயக பெருமானை மூன்று முறை சுற்றிவிட்டு அந்த அரிசியை விநாயகருக்கு சுற்றி போட்டால் அதை எறும்பு தூக்கிச் செல்லும். அப்படி தூக்கிச் சென்றாலே நமது பாவங்கள் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும். அப்படி தூக்கி சென்ற பச்சரிசி மாவை எறும்புகள் தமது மழை காலத்திற்கு சேமித்து வைத்துக் கொள்ளும். எறும்பின் எச்சில் அரிசி மாவின் மீது பட்டதும் அதன் கெடும் தன்மை நீங்கிவிடும். இந்த பச்சரிசி மாவை சாப்பிடுவதற்கு அவைகள் இரண்டரை வருடங்கள் எடுத்துக்கொள்ளுமா. அப்படி இரண்டே கால் வருடங்கள் வரை எறும்பு கூட்டில் இருப்பதை முப்பத்து முக்கோடி தேவர்கள் கவனித்துக் கொண்டிருப்பார்களாம். இரண்டரை ஆண்டிற்கு ஒரு முறை கிரகநிலை மாறும். அப்படி மாறியதும் அதன் வலு இழந்து போய்விடும். இதனால் தான் அடிக்கடி பச்சரிசி மாவினை எறும்புக்கு உணவாக போட வேண்டும் என்கிறார்கள். ஓர் எறும்பு சாப்பிட்டால் நூத்தி எட்டு பிராமணர்கள் சாப்பிட்டதற்கு சமமாம். இதனால் சனி பகவானின் தொல்லைகள் கூட நம்மை தாக்காது. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி முதலிய எல்லா சனி தோஷங்களும் இதில் அடங்கும். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவரால் சொல்லப்பட்ட பதிவு இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.